South இந்தியாவினுடைய best tarot card reader and spiritual healer Sara இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேம், இன்னைக்கு நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்களுக்கான 2026க்கான பொது பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி மாற்றங்களை தரப்போகுது?
கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதம் மாதம் நம்ம வந்து இதில் இந்த சேனலில் டேரோ கார்டு ரீடிங் பலன்கள் பார்த்துட்ருக்கோம், முருகர் மெசேஜ் பார்த்துட்ருக்கோம். இதுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. நான் எப்படி இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன்னா, எனக்கு பர்சனலாக நிறைய பேர் வந்து ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்கீங்க, இந்த சேனல்லேருந்து வரோம், நல்லா இருக்கு மேம், இதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இதில் நிறைய பேர் டவுட்ஸ் கூட கேட்பீங்க, இது எப்படி பண்ணலாம் அப்படின்றதெல்லாம். ஸோ அது அது அந்த ஒரு கான்ஃபிடென்ட் தான் சொல்கிறேன். நிறைய ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக அதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி செலுத்தும் விதமாக தான் இந்த 2026ஆம் ஆண்டுக்கு சிறப்பான ஒரு புத்தாண்டு பலன்களை வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் உங்களுக்கான ரெமடிஸ் இருக்கும், முருகர் தரக்கூடிய ஸ்பெஷல் மெசேஜஸ் இருக்கும், பெண்களுக்கான சிறப்பு பலன்லாம் இருக்கும். ஸோ இப்போது அந்த வகையில் கும்பராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, ஜெனரல் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ கும்பராசி உங்களுக்கான கார்ட்ஸ். கும்பராசி உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னா, ஒரு திருப்பு முனை ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். திருப்பு முனைக்கான ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. நீங்கள் என்ன மாதிரியான ஒரு பிரச்சனையில இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான சிக்கல்கள்ல இருந்தாலும் சரி, சில பேர்லாம் வந்து இந்த இடியாப்ப சிக்கல் சொல்லுவாங்க. இந்த இடியாப்ப சிக்கல், அதை இடியாப்பத்தை நம்ம கிளியர் பண்ணி ஒரு நூலாக எடுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. உங்களுக்கு அப்படியான சிக்கல்கள் இருக்கும். 2025 அப்படி ஏற்படுத்தியிருக்கும். என்னடா இது ஒரு நாட்டை கட் பண்ணால் இன்னொரு நாட் வந்து ஆட் ஆகிருக்குது அப்படிதான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் கீழே ஒரு நாட் இருக்கே, ஒரு முடி இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அது எப்படி தான் நம்ம வந்து சார்ட் அவுட் பண்ண போகிறோம்னு தெரியலையே, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்லாம். பட் இந்த திருப்புமுனை ஆண்டுன்றதே அந்த இடியாப்ப சிக்கல்லாம் அது எப்படி காணாம போகுதுன்னே தெரியாது, ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ அப்படி ஒரு சிக்கல் வந்ததுன்னு கூட உங்களுக்கு வந்து யோசிக்க முடியாத அளவுக்கு அது எல்லாம் காணாமல் போயிடும். அப்படியான ஒரு திருப்புமுனை இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்க போகுது, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்க போகுது. ஸோ நான் இது வரைக்கும் பார்த்த ராசிகள்லேயே இந்த கும்ப ராசிக்கு மிகப்பெரிய ஒரு, அதாவது 100 out of 95 கூட கொடுக்கலாம், அப்படி இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு அந்த கால சக்கரம் சொல்லுவாங்க. அந்த கால சக்கரம் ஒன்று பாசிட்டிவாக சுழலும், இல்லை நெகட்டிவாக சுழலும். உங்களுக்கு பாசிட்டிவாக சுழல போகுது மோஸ்ட்லி. ஸோ இதில் வந்து நீங்கள் நிறைய பேர் தொழில் அமைப்பாங்க, நிறைய பேர் வேலையை வந்து மாற்றிப்பீங்க, பெரிய பொசிஷன் போவீங்க, பண ரீதியான விஷயங்கள்ல மிகப்பெரிய சேவிங்ஸை வந்து பண்ணுவீங்க. இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் இதெல்லாம் வந்து பண்ணுவீங்க. பசங்களுடைய ஃப்யூச்சருக்காக ஏதாவது வந்து ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. படிப்பில் வந்து பெஸ்ட்டான ரிசல்ட்டை கொடுப்பீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இது எல்லாமே உங்களுடைய கடின முழு உழைப்பின் காரணமாக வரப்போகுது. அப்போது நீங்கள் தொட்டதெல்லாம் தொலங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் எதில் உங்களோட எஃபர்ட் போட்டாலும் அது பெஸ்ட்டாக வந்துடும், பெரிய அவுட்கமாக கிடைக்கும். அதற்கான ஒரு ஆண்டாக இது இருக்க போகுது. எல்லாமே பாசிட்டிவாக பார்த்துட்டோம். 95% நான் சொன்னேன். அப்போ அந்த 5% என்ன மைனஸ், என்ன நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் முன்கோபியாக இருக்கக்கூடாது. இவ்வளோதான் விஷயம். உங்களுடைய அந்த முன்கோபம் போய் எல்லார்ட்ட சண்டை போட்டுருவீங்க, சட்டுன்னு சண்டை போட்டுருவீங்க. ஸோ அப்படி சண்டை போடும் போது சின்ன விஷயம் கூட பெருசாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது நல்ல வாய்ப்பு கூட அந்த சின்ன சண்டையால் கெடுத்துக்கிற மாதிரியும் ஆயிடும். அப்போ உங்களுடைய முன்கோபம் தான் உங்களுடைய மைனஸ். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சட்டு சட்டுன்னு கோபப்படக்கூடாது, சட்டு சட்டுன்னு யார்கிட்டையும் நம்ம எதுவும் பேசிடக்கூடாது அப்படின்ற மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. பிரச்சனைகள்னால உங்களுடைய வெற்றிக்கு தடையும் வராது. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டா நல்லதாக இருக்கும்.
இந்த ஆண்டு பெண்களுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது, அவங்களுக்கான மாற்றங்கள், ஏற்றங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல அவங்க எதிர்பார்க்கலாம்?
ஸோ கும்பராசி பெண்களுக்கான கார்ட்ஸ். ஸோ பெண்களுக்கு இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து இன்ப அதிர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் சொல்லும் போது கூட நம்ப மாட்டாங்க. ஏன்னா ஒரு டபுள் மைண்ட் செட்லேயே இருக்கிறாங்க பெண்கள். அதுவும் நிறைய வந்து இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்து தான் அவங்களுக்கு பிரச்சனையே இருக்குது. மற்றபடி வேலை எப்படி போனான்னா, இல்லை வந்து நல்லா போயிட்டுருக்கு, இல்லை மற்ற விஷயங்கள் எப்படி போனாலும் நல்லா போயிருந்தாலும் அதெல்லாம் ஓகே. இந்த ரிலேஷன்ஷிப் நான் என்ன தான் பண்ணட்டும், நல்லதா கெட்டதா, எனக்கு ஒரு தெளிவை கொடு, வருவாங்களா மாட்டாங்களா, இல்லை கூட இருக்கிறவங்க இருப்பாங்களா, இல்லை பிச்சுக்கிட்டு போயிடுவாங்களா, இப்படியான விஷயங்கள்லாம் யோசிப்பாங்க. ஸோ அவங்க வந்து லைக் ஒரு கிரேசியாக யோசித்தாலும் ஆனால் அவங்களுக்குள்ள அது ஒரு பெயின் இருக்கும், ஒரு டிஸ்கஸ்டான விஷயம் இருக்கும், டைலமால இருப்பாங்க. இதெல்லாம் வந்து 2026 ஒரு தெளிவுக்கு வரப்போகுது. அந்த இன்ப அதிர்ச்சின்றது நம்ம என்னடா இவங்க என்னவோ எப்பயோ நம்மளை விட்டு போயிடுவாங்கன்னு நினச்சோம், ஆனால் நான் போக மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்களே இது தோணும். இல்லை விட்டுட்டு போனவங்க வரவே மாட்டாங்கன்னு நினச்சோம், பார்த்தா வந்து நிற்கிறாங்களே, இந்த மாதிரியான இன்ப அதிர்ச்சிகள் இருக்கும். ரிலேஷன்ஷிப் வந்து நம்மளுக்கு அமையவே அமையாது, நம்மளுக்குலாம் கல்யாணமே ஆகாது, நம்மளுக்குலாம் லவ்வே செட் ஆகாதுன்னு இருந்தோம். பட் என்னடா இப்படி ஒரு விஷயம் நடக்குது அந்த மாதிரி யோசிப்பீங்க. அப்படியான ஒரு விஷயம்லாம் உங்களுக்கு இந்த 2026 நடக்க போகுது. ஏன்னா 2025 நிறைய அடி வாங்கிட்டீங்க. ஸோ இதுக்கு மேலேயும் அது கேரி ஓவர் ஆகாது. 2026 உங்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது.
ஓகே, இந்த வருஷம் இந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்றது மூலமா இந்த ரெமடிஸ் வந்து எனக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கும் அப்படின்னா பொது பரிகாரங்கள் என்னென்ன மேம்?
ஸோ கும்பராசி உங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ நம்ம தொடர்ந்து பொதுவான பரிகாரங்கள், அதாவது ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள் பார்த்துட்டு வரோம். நம்ம என்ன செஞ்சால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துட்டு வரோம். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, எல்லாத்துலேயும் ஒரு நகைச்சுவை இருக்கும். இப்போ எப்படி சொல்கிறேன்னா, ரொம்ப பெரிய கஷ்டம் வந்திருக்கும், ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும், மிகப்பெரிய ஒரு வெட்டுக்குத்த அளவுக்கு போயிருக்கும், பிரச்சனையாக இருக்கும். ஆனால் அதை ஒரு 2 வருஷம் கழிச்சோ இல்லை ஒரு 5 வருஷம் கழிச்சோ அந்த இன்சிடெண்ட்டை பேசும்போது சிரிச்சுக்கிட்டே பேசுவோம். நம்ம அதில் நம்ம பண்ணது கோமாளித்தனத்தை பேசுவோம், அவங்க பண்ணதை பேசுவோம். ஸோ அப்படி ஒரு மிகப்பெரிய வலியை கொடுத்த ஒரு அனுபவம் கூட ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு வந்து சிரிப்பாக தான் நம்ம பேசுவோம். அது வந்து இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. சரி, இதுக்காக சண்டை போட்டுக்கிட்டோம், அந்த சண்டையில் இதெல்லாம் நம்ம பண்ணோம்ல அப்படின்னு அந்த ஒரு மென்டாலிட்டியை இந்த 2026லேருந்து நீங்கள் கொண்டு வந்துடணும். அப்போ எந்த விஷயம் எடுத்துட்டாலும் அதை வந்து ஒரு ஹியூமரஸாக பாருங்க. அது ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு டாஸ்காக இருக்கட்டும், ஒரு சோதனையாக இருக்கட்டும், ஹியூமரஸாக பாருங்க. இன்கேஸ் ஒரு பண ரீதியான விஷயங்கள், பணம் தொலைஞ்சு போகுதுன்னா கூட அது வந்து ஹியூமரஸாக பாருங்க. எப்படின்னா, எப்படி நம்ம பணம் தொலைதை நான் எப்படி சிரிச்சுட்டே பார்க்க முடியும்? நம்ம மட்டும் அங்கே ஒழுங்காக கவனமாக இருந்திருந்தா போயிருக்குமா? அந்த மாதிரி ஒரு எதுவாக இருந்தாலும் ஒரு நகைச்சுவை உணர்வோட பாருங்க. இந்த லாஸ் நடந்திருக்கு, நம்ம கொஞ்சம் ஒழுங்காக இருந்தால் லாஸ் நடந்திருக்குமா? நம்மளும் இவ்வளோ சொதப்பல் பண்ணியிருக்கோம்ல, நம்மளும் இந்த மாதிரிலாம் காமெடி பண்ணியிருக்கோம்ல, இந்த மாதிரி. அப்போது இந்த ஹியூமரஸான விஷயங்கள் நீங்கள் மேற்கொள்ள மேற்கொள்ள உங்களுக்குள்ள ஸ்போர்ட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம், எந்த மாதிரியான ஃபெயிலியர்ஸ் வந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன ஆகிட போகுது இப்போ. இந்த ஸ்போர்ட்டிவ் எனர்ஜி தான் உங்களுடைய தரத்தை நிர்ணயம் பண்ணும். உங்களுக்கான ஒரு பெஸ்ட்டான ஹீலிங்காக இருக்கும், பெஸ்ட்டான ரெக்கவரியாக இருக்கும். ஸோ அப்போ இந்த ஸ்போர்ட்டிவ் எனர்ஜியை, ஸ்போர்ட்டிவ் குணத்தை வளர்த்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் எந்த விஷயங்களையும் ஹியூமரஸாக பாருங்கள், நகைச்சுவை உணர்வோடு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாகவே முடியும், எதுவும் பயப்படவே தேவையில்லை. அண்ட் நீங்கள் நிறைய ஹீலிங் எடுத்துக்கிட்டே இருங்க இந்த வருடம் முழுவதும். செல்ஃப் ஹீலிங்காக இருக்கட்டும், இல்லை வேற ஒரு நபர்கிட்ட, ஸ்பிரிச்சுவல் ஆளுங்கிட்ட, ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் கிட்ட எடுத்துக்கக்கூடிய ஹீலிங்காக இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விதமான ஹீலிங் எடுத்துக்கிட்டே இருங்க. சில பேருக்கு ப்ரேயர் பண்ணுறதுமே ஒரு ஹீலிங் தான். சில பேருக்கு இயற்கை நீர்நிலைகளில் ஃபால்ஸில் குளிக்கிறதும் ஒரு ஹீலிங் தான். கோவில் குளங்களில் குளிக்கிறதும் ஒரு ஹீலிங் தான். சாங்ஸ், நல்ல சாங்ஸ் கேட்குறதும் ஒரு ஹீலிங் தான். அந்த மாதிரி என்னென்ன விதமான ஹீலிங்ஸ் இருக்கோ ஏதாவது ஒரு ஹீலிங்கை எடுத்துக்கோங்க. அது அப்பப்போ டெய்லி எடுத்துக்கோங்க, முடிகிறப்பெல்லாம் ஹீலிங் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ண பண்ண தான் உங்களுக்கு அந்த ஸ்போர்ட்டிவான மைண்ட் செட், ஸ்போர்ட்டிவ் எனர்ஜி உங்களோட அடாப்ட் ஆகும். ஸோ இந்த ப்ராக்டிக்கலான விஷயங்கள் பண்ணாலே போதும், இந்த 2026 நீங்கள் சூப்பராக சக்ஸஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம்.
கண்டிப்பா. இப்ப இந்த ஆண்டு கும்பம் ராசி நேயர்களுக்கான முருகர் சொல்லக்கூடிய செய்தி என்ன? எந்த முருகர் வழிபாட்டு தலத்தை வழிபட்டா வாழ்க்கையில சுபிட்சம் உருவாகும்?
ஸோ கும்பராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ், முருகர் தரக்கூடிய மெசேஜ் இந்த 2026ஆம் ஆண்டுக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்போது அது வந்து சாதாரணமான வார்த்தை இல்லை, நம்ம எல்லாம் சொல்கிறது அது ஒரு பழமொழி அப்படின்றோம். ஆனால் அந்த பழமொழியில் மிகப்பெரிய சூட்சுமம் இருக்குது. அகத்தை அழகாக வச்சுக்கணும், மனசை அழகாக வச்சுக்கணும். ஒருத்தவங்களுக்கு துரோகம் பண்ணணும், ஒருத்தவங்களுக்கு கெட்டது பண்ணணும், ஒருத்தவங்களை பழி வாங்கணும், ஒருத்தவங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும், இது எல்லாமே ஒரு கெட்ட மனது, குப்பைகள் நம்ம சேகரிக்கக்கூடிய விஷயங்கள். அந்த குப்பையெல்லாம் முதல்ல கிளியர் பண்ணணும். மனசு அழகாக இருக்கணும், நல்ல விஷயங்களை நினைக்கணும். நம்மளுக்கு ஒருத்தவங்க துரோகமே பண்ணிட்டு போனாலும் நீ தெரியாமல் பண்ணிட்ட, நீ யாருக்கு பண்ணுறோன்றதே தெரியாமல் பண்ணிட்ட, பொழைச்சு போ, நல்லா இருந்துட்டு போ, மன்னிச்சு விட்டுறேன், இதுக்கு மேலே இதை நீ யாருக்கும் பண்ணாமல் இரு, இந்த மாதிரியான ஒரு மனநிலை. நான் வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த மாதிரி அப்போ நல்ல விஷயங்களை மனசில் ஏற்றுக்கோங்க, பதிய வைங்க. அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு மனதுக்கு ஒரு அழகை கொடுக்கும். அந்த மன அழகு உங்களுக்கு வந்துருச்சுனாலே உங்களுக்கு முகத்தில் ஒரு தேஜஸ் கிடைக்கும், முகம் அழகாக இருக்கும். நீங்கள் டார்க்காக இருக்கீங்க, ஒயிட்டாக இருக்கீங்க, ஃபேராக இருக்கீங்க, மாநிறமாக இருக்கீங்க, அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் எந்த மாதிரியான ஒரு காம்ப்ளெக்ஷனில் இருந்தாலும் ஆனால் உங்களுடைய முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்கும், அவ்வளோ ஒரு அழகு இருக்கும். இதுக்கு காரணம் உங்களோட மனது அழகாக இருக்கணும். மேக்கப்பில் வர அழகு கிடையாது. நார்மலாகவே தூங்கி எழுந்து பார்க்கும்போது கூட அந்த முகம் அவ்வளோ பிரகாசமாக அழகாக இருக்கும். அது உங்களுடைய மனசு அழகாக இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். ஸோ அப்போ இந்த ஒரு விஷயத்த கையில் எடுங்க. ஏன்னா முருகரும் ஏன் அவ்வளோ அழகாக இருக்காருன்னா, முருகர் அப்படி தூய்மையானவர், அதனால தான் அவர் அழகாக இருக்காரு. அழகுனாலே முருகர் தான். அப்போ முருகரை நீங்கள் ஃபாலோ பண்ணுற நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கணும், இவ்வளோதான் விஷயம். இதை மட்டும் இந்த 2026ல் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ். அதே மாதிரி ஆன்மீக ரீதியான ஒரு சிறந்த குருவை தேர்ந்தெடுங்க. அந்த குருவும் உங்களுடைய வாழ்க்கையை அழகாக்குவார். சிறந்த குருவை, கரெக்டான ஒரு குருவை, உண்மையான குருவை தேர்ந்தெடுங்க இந்த 2026ஆம் ஆண்டு. அண்ட் நீங்கள் எந்த முருகர் கோவிலை தரிசனம் பண்ணலாம், வழிபடலாம், இந்த வருடம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குருன்னு சொன்னோம். அப்போ கண்டிப்பாக சுவாமிமலை முருகர் தான். ஸோ சுவாமிமலை முருகரை தரிசனம் பண்ணுங்க. சுவாமிமலை முருகரையே நீங்கள் குருவாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்பனுக்கே பாடம் சொன்ன ஸ்தலம் அதான். சிவபெருமானுக்கே குருவா இருந்து பாடம் சொல்லியிருக்காரு முருகர். அது வந்து சுவாமிமலை தான். அப்போ அவரை நீங்கள் குருவா எடுங்க. சிவபெருமானே அவருக்கு குருன்ற ஒரு ஸ்தானத்தை கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக சுவாமிமலை முருகரை குருவாக எடுத்தீங்கன்னா அவரை தொடர்ந்து தரிசனம் பண்ணுங்க, தொடர்ந்து வழிபடுங்க. இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான கைடன்ஸ் கிடைக்கும், சிறப்பான வழிகாட்டுதல் கிடைக்கும் அப்படின்றது முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
ரொம்ப நன்றி மேம். இந்த ஆண்டுக்கான கும்பம் ராசிக்கான சிறப்பு பலன்கள், பொது பலன்கள், முருகருக்கான செய்தி எல்லாமே சொல்லியிருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி சார். ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி. கண்டிப்பாக இந்த 2026ஆம் ஆண்டு நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுவீங்க. குருவை தேர்ந்தெடுத்து நல்ல நல்ல விஷயங்களை மேற்கொள்வீங்க. உங்களுடைய முகமும் பொலிவு பெற, மனமும் பொலிவு பெற நானும் வேண்டிக்கிறேன். ஸோ நீங்களும் இதை எந்தெந்த விஷயங்கள்லாம் நல்லது நடக்குதோ கண்டிப்பாக இதே பதிவில் வந்து கமெண்ட் செக்ஷனில் தொடர்ந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. எனக்கு இதெல்லாம் நடக்குதுன்றதை கண்டிப்பாக நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஸோ நீங்கள் அதே மாதிரி நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்லோகத்தை மனசில் எப்போவுமே பதிய வச்சுக்கிட்டே இருங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லாமே நன்மையாய் மாற நானும் வேண்டிக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.